அடடே, யாருப்பா இது? நம்ம vijayakumar இருக்காரே, அவரோட பேத்தியா இது? பா, அழகுல எல்லா நடிகைக்கும் டஃப் கொடுத்துருவாங்க போலயே. அப்படிதான் தியா அவர்கள் ரீசெண்டா போட்டிருக்க அந்த ஒரு போட்டோ ஷூட் தான் இப்ப பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். நடிகர் vijayakumar ரொம்ப ஃபெமிலியரான ஒரு கை. மொத்தமா இவங்களுக்கு ஐந்து மகள்களும் ஒரு மகனும் இருக்காங்க. இதுல விஜயகுமாரினோட மூத்த மனைவி இருக்காங்களா முத்துக்கண்ணு, அவங்களுக்கு கவிதா, அனிதா, அருண் விஜய். அது மட்டும் இல்லாம ரெண்டாவது மனைவியான மஞ்சுளாவுக்கு vanitha, Preetha, Sridevi இவங்க மூணு பேரும் பிறந்தாங்க. மொத்தத்துல இவங்களுக்கு ஆறு பசங்க இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க நிலைமையில இதுல ஸ்ரீதேவி, பிரீதா, vanitha, கவிதா, அருண் விஜய் இவங்க எல்லாமே cinema இண்டஸ்ட்ரியில தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்ச ஒரு பர்சன் தான். நடிகர் vijayakumar வீட்டுல cinema வாடையே படாம வளர்ந்த ஒரே ஒருத்தவங்க யாருன்னா அனிதா தான். Because அவங்க வந்து ஒரு மருத்துவம் படிச்சு டாக்டர் ஆகி அவங்க கூட படிச்ச ஒரு பர்சனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் லவ் மேரேஜ் தான். அதே மாதிரி இப்ப ரீசெண்டா அவங்களோட பொண்ணுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருந்திருக்கு. இவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், தியாங்கிற ஒரு பொண்ணும் ஸ்ரீஜெய் அப்படிங்கிற ஒரு பையனும் இருந்துட்டு இருக்காங்க. இதுல அனிதா விஜயகுமாரோட மகள் தியாவுக்கு ரீசெண்டா நடந்த மேரேஜ் பத்தி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஏன்னா அவ்வளோ கோலாகலமா நிறைய ரசிகர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் திருமணத்துல நிறைய பேர் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சாங்க. முக்கியமா ஃபெமிலியரான பர்சன் எல்லாருமே. தியாவோட திருமணத்துக்கு அப்புறமா தியா வந்து டைரக்டா கணவரோட லண்டனுக்கு போயிட்டாங்களா. ஏன்னா தியாவும் அம்மா போல ஒரு டாக்டர் தானா. அவங்க கூட படிச்ச ஒரு பையனே காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டு ரொம்ப நல்லா இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க நிலையில அவங்க ஒரு போட்டோ ஷூட் ஒண்ணு பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. cinema நடிகைகளை மிஞ்ச அளவுக்கு செம்ம அழகா போஸ்ட் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த போட்டோ ஷூட்டை பார்த்த எல்லாருமே வாயடைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். Because அந்த ஒரு அழகு, because நம்ம நடிகைகள் எல்லாருக்குமே டஃப் கொடுக்கிற மாதிரி தான் அது இருக்குது போல. பாக்குறதுக்கு ரொம்ப கார்ஷியஸா, கிளாமரா அந்த போட்டோ ஷூட்ல அவங்க ரொம்ப கியூட்டாவே அதுக்கான போஸை கரெக்டாவே கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு போட்டோ ஷூட் தான் இப்போ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன? அம்மா cinema பக்கமே வரவே இல்லை. சோ கூடிய சீக்கிரம் தியா cinema பக்கம் வந்துருவாங்களோ அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.